அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருத்துறைப்பூண்டி அருள் தரும் பெரிய நாயகி உடனுறை அருள்மிகு பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை பெரும் திருவிழாவில் புஷ்ப வியாபாரிகள் நடத்திய மண்டகப்படியான தெப்ப திருவிழா பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு நடைபெற்றது. அது சமயம் புதன்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து கல்யாண சுந்தரர் சுவாமி திருமண கோலத்தோடு வீதி உலா சென்று கோவிலில் எதிர்ப்புறம் உள்ள எழில்மிகு தோற்றத்தோடு புது பொலிவு பெற்றிருக்கும் திருக்குளத்தில் பிரம்மாண்டமாக கண்கவர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ள தெப்பத்தில் அமர்ந்து பக்த கோடிகளுக்கு அருள் தந்தார். அது சமயம் பக்த கோடிகளும் தாய்மார்களும் கண்டுகளிக்கும் விதமாக திருத்துறைப்பூண்டி திருமுறை மையத்தின் சிவ அன்பர்கள் திருமுறை தேவாரம் திருவாசகம் பதிகங்களில் இருந்து பாடல்கள் ஓதினார்கள். அதேபோல் மேட்டுத்தெருவில் அமைக்கப்பட்டிருந்த அலங்கார மேடையில் மேஜிக் இள அகிலன் வழங்கிய சன் சிங்கர் பேபி ரக்ஷிதா மற்றும் ராகவா லாரன்ஸ் மாற்றுத்திறனாளிகள் நடனக்குழு பங்கு பெற்ற பல்சுவை இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அனைவரும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு அனைத்தையும் கண்டுகளித்து மகிழ்ந்தனர். இந்த அனைத்து ஏற்பாடுகளையும் மண்டகப்படி உபயதாரர்கள், மலர் வணிக உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்கத்தின் தலைவர் காளிதாஸ் மற்றும் செயலாளர் சுவாமிநாதன், பொருளாளர் செல்வ கணபதி, துணைத் தலைவர் குமார், துணை செயலாளர் சிம்பு, சங்க உறுப்பினர்கள் மற்றும் கோவில் செயல் அலுவலர் முருகையன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை திருத்துறைப்பூண்டி காவல்துறை ஆய்வாளர் தலைமையில் மிக சிறப்பாக செய்திருந்தனர். தெப்பத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீயணைப்புத்துறை அதிகாரிகள் மிக பாதுகாப்பான முறையில் செய்திருந்தனர்.
கோயிலில் பெருஞ்சோதி தோன்றி ஒரு வாயிலையும் வகுத்து காட்ட சம்பந்தர் தன்னுடன் வந்த சுற்றத்தாரையும் அடியார்களையும் சிவஜோதி.
ஓதுவார் தம்மை நன்னறி கொய்வது வேதம்.
பார்க்க போறான்.